ஐயோ கடவுளே, ஒரு சில பேர் பண்ணுற அலப்பறையில் கில்லி படம் எதுக்கு திரும்பவும் வந்து ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்னு தோண வைக்கிற அளவுக்கு ஆயிடுச்சுங்க. ஏன்னு கேட்குறீங்களா? எங்கேருந்து தான் த்ரிஷாவோட தாவாணி பாவாடையை வந்து வாங்கினாங்களோ தெரில. படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி நைட்டோட நைட்டாக டைலரை போய் எழுப்பி த்ரிஷா தாவாணி பாவாடையை தச்சு கொடுன்னு சொல்லி கேட்டு அதை போட்டுட்டு போய் அங்கே டான்ஸ் ஆடி ஸ்டேட்டஸ் போடுவாங்க போல இருக்குது. தப்பு இல்லை, பண்ணுங்க. ஆனால் 90s கிட்ஸான நாங்களே வந்து அமைதியாக போயிட்டு அமைதியாக படம் பார்த்துட்டு வரோம். ஆனால் இந்த 80ஸ்லாம் எதுக்கு தான் இந்த மாதிரி வந்து அலப்பறை பண்ணுறீங்கன்னு தெரில. த்ரிஷா தாவாணி பாவாடையை வந்து டைலரை நைட்டோட நைட்டாக எழுப்பி தச்சு வாங்கி அந்த தாவணி பாவாடையை கட்டிக்கிட்டு தேட்டருக்கு போய், அப்பா நீங்கள் பண்ணுற அலப்பறை கடவுளே என்னத்தை சொல்ல. கில்லி படத்துக்கு உரிமையாளரான 90s கிட்ஸ் நாங்களே போய் பொறுமையாக அமைதியாக சந்தோஷமாக அமைதியான முறையில் படத்தை பார்த்துட்டு வரோம். எதுக்கு இந்த அலப்பறை பண்ணுறீங்க? முடியல கடவுளே, முடியல முடியல முடியல. அந்த ஷாலாலா பாட்டை மறந்துடுவோம் போல இருக்குது. அந்த மாதிரி வந்து அலப்பறை பண்ணுறீங்க 80s கிட்ஸ். ஐயோ வேண்டாம், ஸ்டாப் பண்ணிக்கோங்க, இதோட ஸ்டாப் பண்ணிக்கோங்க, போதும் ப்ளீஸ்.